அஞ்சலி செய்து அகநோக்கால் இக்கு மரற்கு அளவிறந்த ஆயுள் செல்வம் விஞ்சுக என்று அளித்து அருளிறை மகனும் விஞ்சிழிந்த விமானம் நோக்கி செம்சரணம் பணிந்து இருக்கை தாமரையும் இருத்து ஏற்றான் செல்வநாயகர். வஞ்சனையும் உடை நின்ற அமைச்சரையும் நோக்கி முகமலர்ந்து சொல்வார். இம்மணியால் இழைத்த நவமுடியை உட்சூட்டி இச்சிங்க இளையேறு அன்ன செம்மரணை அபிடேக பாண்டியன் என்று இயம்பும் என செம்மன் தூக்கி கைமறியில் வணிகருக்கு விலை கொடுப்பான் வருவான் முன் கருணை நாட்டாம். அம்மகன் மேல் நிரப்பி இளநகை அரும்பி நின்றாரை அங்கு காணார். ஓர் உருவாய் தேர் நின்ற வணிகேசர் விடையின் மேல் உமையாலோடும் ஈர் உருவாய் முக்கண்ணும் நால்கரமும் அஞ்சாமல் இரவாவாறு கார் உருவாய் எழுமிடரும் காட்டி தம் கோயில் புக கண்டார் என்று கார் உருவாய் நின்ற அணிகேசவர் எனவே பின்பற்றி போவார். தேன் செய்த கொன்றை நெடும் சடையார் முன் தாழ்ந்து எழுந்து செங்கை கூப்பி யான் செய்யும் கை மாறாய் எம்பிராற்கு ஒன்று உண்டோ யானும் என்ன ஊன் செய் உடலும் பொருளும் உயிரும் எனின் அவையாவும் உணவே ஐயா வான் செய்யும் நன்றிற்கு வையகத்தோர் செய்யும் கைமாறு உண்டேயோ என்னா முன்படுத்தல் உறும்பிரன் மாறன் போக கொழுந்த இகழ்வேல் விந்தை மண்ணாகும் இவர்க்கு மணம்பாக்கு இருந்த மன்னா மதுரைநாதன் பொன்னாறு மணிமகுடம் சூட மணி நல்குதலால் புவிய நோ நேகம் பன்னாடும் முறை புரியத்தக்கது என வாழ்த்தினார். பன் சான்றோரும் ஏத்தி வளம் கொண்டு நான்கு இபம் தழுவ பெற்று ஓங்கி இருக்கும் அட்ட மூர்த்தி விடையருள் பெற்ற மூனன் மலையாகி முனிவர் கூற பார்த்திபன் தன் புழல் மாட பனை புகுந்தார். இறைமணி பண் புயும் பயும் கேள்வி சத்திரரும் மந்திரரும் மணி நோக்கி வியப்பு அடைந்தார். சங்கை பூண்டார் கூர்ந்தார். வேலென வந்த நாயகர் சுந்தர விடங்கர் ஆனால் நாள்கள் வேலென வந்த நாயகர் சுந்தர விடங்கர் ஆனால் நாள்களும் கோளும் பற்றி நவமணி ஆக்கினாரோ. கால்களும் தோளும் மார்பும் தரித்தனில் நாகம் ஈன்ற வாழ்விடுமணியோ ஈன்றார் யாது என மதிக்க பாலேன். இந்திர கடவுள் நாட்கும் இம்மணி அரிய என்னா மந்திர கிழவர் நல்கி மயனிது மாண்ட கேள்வி தந்திர கனக கொள்வர் கொள்ளற்கு ஓப்பன கதும்பம் வீசி செந்திருமார்பினர்க்கு திருமணி மகுடம் செய்தார். மண்பல மண்கல மரபன் மாலை மணிமுடி சூட்டி நாமம் செங்கன் ஏறு உயர்த்த நாய்க்கர் செப்பிய முறையால் வேத புங்கவர் இசைப்ப வீதி வளம் செய்து புனிதன் பாத பங்கயம் இறைஞ்சி வேந்தன் பன்மணி கோயில் எய்தார். ஓர் மகள் உறையுள் ஆன புயத்து அபிடேகத் தென்னன் ஏர்முதல் கருவி தானே செவ்வவர் நீர் மூடியலாம் தன் வால் வால்களம் கமலம் சூட மனோமுறை பைங்கோள் காக்கும் ஆரண கருணை பெய்து வையகம் காக்கும் நாளில் தந்தை தன் காம கிளத்தியர் ஈன்ற தனையராய் தனக்கு முன்னவராய் முந்தை நாளரசன் பொன்னரை உரித்து முடிமுதல் பொருள் கவர்ந்து உட்கும் விந்தையனாகி மறுகுலத்து ஒழித்த தெவ்வரை சுடர்குழு விடுப்ப வந்தவர் கவர்ந்த தனம் எல்லாம் வாழ் வீழ வாங்கினார் ஈங்கதிர் மருமான் மாணிக்க விற்ற படலம் சுபம் வருணன் விட்ட கடலை வற்ற செய்த படலம் ஆள்கெழு கண்டத்து அண்ணல் கௌரியன் மகுடம் சூட வீழ்கதிர்மணிகள் ஈந்த வியப்பு இருவிடையோன் சென்னி வாழ்கரு முகிலை போக்கி மதுரை மேல் வருணன் வெட்ட ஆழ்கடல் வரப்ப கண்ட ஆடலை பாடலை செய்வாம் வித்திரை மதியில் சேர்த்த சித்திரை நாளில் தென்னன் மைத்திரள் மிடற்று வெள்ளி மன்று விளாட்டு களவு மாண்ட அத்திமை விதியில் பண்டம் பளபள சிறப்ப நல்கி புத்தியும் வீடு நல்கும் பூசனை நடத்தல் உற்றான் அரியனே ஆகி ஆறு நறும் குழம்பு ஈராகி காட்டி பெரிய கற் கற்புற நீர் காட்டி அற்புத வெள்ளம் பொங்க இறைவனை வியந்து நோக்கி ஏத்துவான் இருநீர் வைகை உறைவனே என் கற்பூர சுந்தரனேயோ என்றான். பூசனை புரியும் எல்லை பொன்னகருக்கு இறைமை பூண்ட வாசவன் வருடம் தோறும் பூசித்து வருவான் அன்ன காசரு மனத்தான் பூசை கழிவுறும் அளவும் தாளத்து தேசு அமை சிறப்பார் பூசை செய்து தன் நாடு புக்கான் அன்று நீர் கடவுள் வேள்வி நாயகன் அபயத்து எய்தி நின்றவன் தன்னோய் தீரும் செவ்வியன் இகழ்ச்சி தோன்ற கொன்றவன் சிறகு ஈன்ற கொற்றவன் முகத்தை நோக்கி இன்று நீ சிறிது தேம்பி இருந்தியால் என் கொள் என்றான். சிலைபடு முகில் ஊர் அண்ணல் செப்புவான் இருநீர் அப்பின் வளைபடு பெருமான் எம்மான் மதுரையம் பிரானை அன்பு தலைப்படு பூசை செய்ய தாழ்ந்தது என்று அதனால் இப்போது அலைப்பட சிறிது என் உள்ளம் ஆகுலம் அடைந்தது உண்டாள்.